நம சிவாய, ஓம் சிவாய நமக. நான் திருப்பூர்லேருந்து பாரம்பரிய ஜோதிடர் ராஜலக்ஷ்மி. இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்தில் பௌர்ணமி அன்று வரக்கூடிய அன்னாபிஷேகம் பற்றிய சிறப்பான ஒரு பதிவு. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆதியும் அந்தமும் முதலும் முடிவும் ஆக இருக்கக்கூடிய உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளிக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். அவருக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் ஸ்பெஷலாக வரக்கூடிய பௌர்ணமி அன்று பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இந்த சிறப்பான அபிஷேகம்னு பார்க்க பார்க்கும் பொழுது பச்சரிசினால் பச்சரிசி சாப்பாடு செஞ்சு அந்த அன்னத்தை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உடல் முழுக்க வந்துட்டு அபிஷேகத்துக்காக என்ன பண்ணுவாங்க, ரெடி பண்ணுவாங்க. அந்த அன்னைக்கு பார்க்கும் பொழுது காய்கறிகள் எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. அது ஒரு சிறப்பான தரிசனம். இந்த தரிசனம் பண்ணுறவாளுக்கு பார்க்கும் பொழுது வறுமைகள் நீங்கி அனைத்து தினங்களுக்கும் பார்த்திங்கன்னா உணவு வந்துட்டு தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு, உணவு பஞ்சமே இருக்காதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்களுடைய மூதாதையர்கள்லேருந்து அடுத்த பரம்பரை ஜென்ரேஷன் வரையிலும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு நாள் தரிசனத்தை பார்க்குறவங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷன் வரையிலுமே பார்த்திங்கன்னா உணவுக்கு வந்து பஞ்சமே இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிறப்பான நாள். இந்த தரிசனம் பார்க்குறவாளுக்கு பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சாப்பாட்டில் ஒரு லிங்கம் பிரதிஷ்டை பண்ணக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு. அப்போது ஒவ்வொரு அரிசி சாப்பாட்டிலையும் ஒரு லிங்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐதீகம். அப்போது எந்த அளவுக்கு அந்த சாப்பாட்டில் வச்சு நம்ம அபிஷேகம் பார்க்குறோமோ அன்னைக்கு கோடி முறை வந்துட்டு லிங்க தரிசனம், சிவபெருமான் தரிசனம் பண்ணக்கூடிய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐதீகம். ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களில் எல்லா சிவ ஆலயங்கள்லையுமே இந்த அபிஷேகம் கண்டிப்பாக நடக்கும். அப்பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுக்காக நம்மளுக்காக இயன்றதை நம்ம என்ன பண்ணணும், கோவிலுக்கு வாங்கி கொடுத்து தானம் பண்ணிட்டு அங்கே நடக்கக்கூடிய அபிஷேகங்களை பார்த்துட்டு வர்றது அப்படின்னு பார்த்திங்கன்னா நோய் நொடி சகல பீடைகள் எல்லாமே அகல அகலக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? சிறப்பான தரிசனம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த அபிஷேகத்தை பார்த்துட்டு வந்தவங்களுக்கு அந்த வருடம் முழுவதுமே வந்துட்டு சிவபெருமான தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்களா? அப்போது எல்லா சிவ ஆலயங்களுமே பார்த்திங்கன்னா அவங்கவுங்க சிவ ஆலயங்களில் கடைபிடிக்கக்கூடிய ஆகம விதிமுறைகள் படி எப்பயுமே சாயங்கால நேரத்தில் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அந்தந்த சிவ ஆலயங்களில் ஆகம விதிப்படி அவங்க ஒவ்வொரு சமயம் வந்து காலையிலையும் பின்பற்றுவாங்க. ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று இந்த சிவ தரிசனம், அன்ன அபிஷேகம் தரிசனம் வந்துட்டு பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அளவு பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா உதவி செய்யுங்க. அதுவுமே வந்து சிறப்பான அமைப்பு. எப்பயுமே நம்மளுக்கு என்ன முடியுதோ அதை தானமாக கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. வீட்டில் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கக்கூடிய பாக்கியமும் உண்டு அப்படிங்கிறது தான். இல்லை அப்படின்னா என்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க சிவ தொண்டு செய்யுங்க. அது இருக்கிறதுலே பெரிய பாக்கியம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சிவ ஆலயங்களுக்கு தொண்டு செய்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஜென்மத்தில் நம்ம பிறந்ததற்கு கொடுப்பனையான பெரிய மிகப்பெரிய பாக்கியம் அப்படிங்கிறது சிவ ஆலயங்களுக்கு தொண்டு செஞ்சுட்டு வர்றது. அந்த மாதிரி தொண்டு செஞ்சுட்டு வந்தாலும் சிவபெருமானோடைய அருள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முற்றிலுமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த அன்னைக்கு வந்துட்டு நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு சிவ தரிசனம் பாருங்கள், அண்ணா அபிஷேகம் பாருங்கள். ரொம்ப ரொம்ப வீட்டில் இருக்கக்கூடிய பீடைகள் வந்து முதல்ல ஒழியும், வறுமைகள் வந்து நீங்கும், சகல விதமான சௌபாகியங்கள் எல்லாமே வந்துட்டு கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? இந்த பதிவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் வந்துட்டு இந்த பதிவு வந்துட்டு பிடிக்கும், அதனால் மற்றவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஆன்மீக தகவல், நிறைய விஷயங்கள் வந்துட்டு ராசி பலன் இதெல்லாம் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. சரிங்களா? நன்றிங்க.